அஸ்ஸலாமு அலைக்கும், hope you all are doing good. So இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ ஒன்றில் உங்கள் எல்லாரையுமே சந்திக்கிறதுல ரொம்பவுமே சந்தோஷம். வரப்போகிற ஹஜ்ஜு பெருநாளைக்கு செய்யக்கூடிய ரொம்ப ஈஸியான ஒரு ஸ்வீட் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஸ்வீட் செய்கிறதுக்கு என்னெல்லாம் தேவை அப்படிங்கிறத முதல்ல பார்த்துடலாம். 150 கிராம் சீனி எடுத்திருக்கிறேன். அதே மாதிரி 150 கிராம் பச்சை அரிசி மாவு. நீங்கள் இந்த பச்சை அரிசி மாவுக்கு பதிலாக இடியப்ப மாவு இருக்கும் இல்லையா, அதாவது வறுக்காத இடியப்ப மாவு கூட யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் ஒரு கைப்பிடி அளவுக்கு டட்டி ஃப்ரூட்டி எடுத்துக்கொள்ளுங்க. இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் நீங்கள் இதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். அண்ட் அதே மாதிரி ஒரு 60 கிராம் பட்டர் எடுத்திருக்கிறேன். ஸோ அடுத்ததாக இதை எப்படி ஈஸியாக செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல இது மாதிரி டெசர்ட் பிளேட்டோ அப்படி இல்லாட்டி கேக் ட்ரே ஒன்றோ எடுத்துக்கொள்ளுங்க. அதுக்கு கொஞ்சம் போல் ஆயில் போட்டு நல்லாவே ப்ரஷ் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு பேக்கிங் பேப்பரை வீடியோவில் காட்டுற மாதிரி போட்டுக்கொள்ளுங்க. அதுக்குமே கொஞ்சம் போல் ஆயில் போட்டு நல்லாவே ப்ரஷ் பண்ணி கொள்ளுங்க. நம்ம ஸ்வீட் செய்கிறதுக்கு முதல் இதை வந்து செட் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா ஸ்வீட் செஞ்சதுமே இதுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறமா நம்ம எடுத்திருக்கிற 150 கிராம் சீனியை ஒரு பிளெண்டர் கப்பில் போட்டு நல்லாவே பவுடர் பண்ணிக்கலாம். அது கூடவே 4 ஏலக்காவையும் சேர்த்து நல்லா பவுடர் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. வீடியோவில் பார்க்குற மாதிரி நல்லாவே ஃபைனாக பவுடர் பண்ணி எடுத்துட்டிங்க அப்படின்னா நம்ம செய்ய போகிற ஸ்வீட் வந்து எந்த ஒரு குளறுபடியும் இல்லாமல் சூப்பராக செட் ஆகி வந்துடும். அதுக்கப்புறமா ஒரு சட்டி சூடாகுனதும் நாம் எடுத்து வச்சிருக்கிற இந்த 60 கிராம் பட்டரையும் சேர்த்துக்கலாம். அது நல்லாவே மெல்ட் ஆகுனதுக்கு அப்புறமா நம்ம எடுத்திருக்கிற அரிசி மா இருக்குது இல்லையா, அதையும் சேர்த்து நல்லாவே ரோஸ்ட் பண்ணிக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் நல்லாவே லோ ஃப்ளேமில் வச்சு எந்த ஒரு கட்டியும் வராத மாதிரி நீங்கள் வந்து வறுத்தெடுத்துக்கொள்ளுங்க. நம்ம இது மாதிரி ரோஸ்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன கட்டிகளெல்லாம் வரப்பாக்கும். அதை நீங்கள் வறுக்கும் போதே ஸ்பூனால் ஸ்மாஷ் பண்ணி விட்டீங்க அப்படின்னா நல்லாவே பவுடர் மாதிரி இந்த மாவு நமக்கு கிடைக்கும். இந்த மாவு வந்து கலர் மாறணும் அப்படின்னு எந்த அவசியமும் இல்லை. இந்த பட்டரோட நல்லா 2 நிமிஷத்துக்கு ரோஸ்ட் பண்ணாலே நல்ல ஒரு வாசமாக நமக்கு இந்த மாவு கிடைக்கும். இதோட டெக்ஸ்சர் பார்த்தீங்கன்னா இது மாதிரி நம்ம ஸ்பூனால் ப்ரெஸ் பண்ணும்போது நல்லா கட்டி பதமாக கிடைச்சிது அப்படின்னா நல்லாவே ரோஸ்ட் ஆகிட்டுது அப்படின்னு அர்த்தம். அதுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கொள்ளுங்க. நம்ம வறுத்தெடுத்த மாவு ஒரு 5 நிமிஷம் சூடு லேசாக தணிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம எடுத்திருக்கிற இந்த டட்டி ஃப்ரூட்டி எல்லாத்தையுமே இது கூட சேர்த்துக்கலாம். நான் முன்ன சொன்ன மாதிரி இது ஆப்ஷனல் தான், நீங்கள் விருப்பமாக இருந்தால் சேர்த்துக்கொள்ளுங்க. அதுக்கப்புறமா பவுடர் பண்ணி வச்சிருக்கிற சீனி எல்லாத்தையுமே இது கூட சேர்த்து நல்லாவே மிக்ஸ் பண்ணி கொள்ளுங்க. அதுக்கப்புறமா 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு 100% சூடாக இருக்கிற தண்ணி எடுத்து வைக்கிறேன். இதை கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம செஞ்சிருக்கிற இந்த மாவு மிக்சிங்கோட சேர்த்து நல்லாவே மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரே தரத்தில் எல்லா தண்ணியும் கொட்டிடாமல் வீடியோவில் காட்டுற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் தண்ணி சேர்த்துட்டீங்க அப்படின்னா நம்ம செய்ய போகிற ஸ்வீட்டை பதம் எந்த ஒரு பிழையும் இல்லாமல் நமக்கு வந்து ஈஸியாக நல்ல முறையில் செய்யக்கூடியதாக இருக்கும். அண்ட் அதுக்கப்புறமா கைகளால் நல்லா இது மாதிரி பிசைஞ்சு எடுத்துட்டிங்க அப்படின்னா ஒரு உருண்டை பிடிக்கிற அளவுக்கு இந்த பதம் வந்து நமக்கு கிடைக்கும். அண்ட் இது மாதிரி நமக்கு மாவை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்ததுக்கு அப்புறமா நம்ம ஆரம்பத்தில் ஒரு ட்ரேயில் வந்து பேக்கிங் பேப்பர் செட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதில் இந்த மாவு எல்லாத்தையுமே சேர்த்து நல்ல கைகளால் ப்ரெஸ் பண்ணி கொள்ளுங்க. நான் சொல்கிறதை விட உங்களுக்கு வீடியோ பார்க்கும்போது நல்ல பூரணமாக தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். அண்ட் கொஞ்சம் ஹார்டாக இது மாதிரி ஒரு ஸ்பூன் வச்சு நல்லாவே ப்ரெஸ் பண்ணி விட்டீங்க அப்படின்னா நமக்கு கட் பண்ணும்போது அது உடையாமல் நமக்கு ஒவ்வொரு ஒரு துண்டுகளாக கிடைக்கிறதுக்கு பெரிய உதவியாக இருக்கும். இது மாதிரி நல்லாவே செட் பண்ணதுக்கு அப்புறமா ஒரு 10 நிமிஷத்துக்கு நம்ம ரெஸ்ட் பண்ண வச்சிடலாம். அவ்வளவுதான். ரொம்ப ரொம்ப சுலபமாக 5-10 நிமிஷத்துலேயே பெருநாள் டைமில் நமக்கு செய்யக்கூடிய ஈஸியான ஸ்வீட் தான் இது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களோட பிள்ளைகள் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. ஒரு 10-15 நிமிஷத்துக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா நம்ம செஞ்ச ஸ்வீட் வந்து இது மாதிரி நல்லாவே செட் ஆகி வந்திருக்கும். இந்த வீடியோவில் பார்க்கும்போது அது எந்த அளவுக்கு அழகாக செட் ஆகி வந்திருக்கின்றது உங்களுக்கே விளங்கும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறமா நமக்கு தேவையான அளவில் ஒவ்வொரு துண்டுகளாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். அண்ட் முக்கியமாக இதுக்கு நீங்கள் டட்டி ஃப்ரூட்டி தான் போடணும் அப்படின்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு தேவையாக இருந்தால் இது கூடவே நட்ஸ் சேர்த்துக்கலாம், அதே மாதிரி ப்ளம் சேர்த்துக்கலாம். சாப்பிட்றதுக்கு இன்னுமே கடிப்படும் போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ 5-10 நிமிஷத்தில் ஈஸியாக செய்யக்கூடிய இந்த ஸ்வீட் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இப்போ தான் நீங்கள் என் சேனலில் புதுசாக வீடியோ பார்க்குறீங்களா இருந்தால் நீங்கள் பார்க்குற இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் என் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்ளுங்கள். ஸோ இதே போல் இன்னும் ஒரு அழகான சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ ஒன்றில் உங்கள் எல்லாரையுமே சந்திக்கும் வரை டேக் கேர், பபாய்.